இயல் 6. இலக்கணம். புணர்ச்சி. புணர்ச்சி. நிலைமொழியும் வருமொழியும் ஒன்று சேர்வது புணர்ச்சி எனப்படும். சொல்வகை புணர்ச்சி. சொல்வகையால் புணர்ச்சி இரண்டு வகைப்படும். அவையாவன: இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி. நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை என்றால் அது இயல்பு புணர்ச்சி எனப்படும். சான்று: பொன் கூட்டல் மலை, பொன்மலை. விகார புணர்ச்சி. நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது மாற்றங்கள் ஏற்படுமானால் அது விகார புணர்ச்சி எனப்படும். இது தோன்றல், திரிதல், கெடுதல் என மூன்று வகைப்படும். சான்று: தோன்றல், பல கூட்டல் பல, பல பல. திரிதல், பல கூட்டல் பல, பற்பல. கெடுதல், மரம் கூட்டல் வேர், மரவேர். எழுத்து வகை புணர்ச்சி. எழுத்து வகையால் புணர்ச்சி நான்கு வகைப்படும். அவையாவன: உயிர்முன் உயிர், உயிர்முன் மெய், மெய்முன் உயிர், மெய்முன் மெய். பொருள் வகை புணர்ச்சி. பொருள் வகையால் புணர்ச்சி இரண்டு வகைப்படும். அவையாவன: வேற்றுமை புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி. உயிரீறு, மெய்யீறு, உடம்படுமெய். உயிரீற்று சொல் முன் வல்லின எழுத்துகள் வந்தால் மெய்யெழுத்து மிகும். சான்று: பலா கூட்டல் காய், பலாக்காய். கிளி கூட்டல் சிறை, கிளிச்சிறை. தீ கூட்டல் கடுமை, தீ கடுமை. உடம்படுமெய் புணர்ச்சி. நிலைமொழி ஈற்று உயிரும் வருமொழி உயிரும் இணையும் போது இவ் அல்லது இ இடையில் தோன்றும். இதற்கு உடம்படு மெய் புணர்ச்சி என்பர். சான்று: பூ கூட்டல் அழகு, பூ கூட்டல் இவ் கூட்டல் அழகு, பூவழகு. மணி கூட்டல் அழகிது, மணி கூட்டல் இ கூட்டல் அழகிது, மணியழகிது. மலை கூட்டல் அழகு, மலை கூட்டல் இ கூட்டல் அழகு, மலையழகு. அவனே கூட்டல் அழகன், அவனே கூட்டல் இவ் கூட்டல் அழகன், அவனேவழகன். சே கூட்டல் அடி, சே கூட்டல் இ கூட்டல் அடி, சேயடி. சே கூட்டல் இவ் கூட்டல் அடி, சேவடி.
மெய்யீற்று புணர்ச்சி. நிலைமொழி ஈற்றில் நின்ற மெய்யின் மேல் வருமொழி முதலிலுள்ள உயிர் வந்து ஒன்றுபட்டு இணங்கி நிற்பது இயல்பாகும். சான்று: தோன்றல் கூட்டல் அழகன், தோன்றலழகன். வேல் கூட்டல் எறிந்தான், வேலெறிந்தான். தனிக்குறியெழுத்தின் முன் நின்று மெய் முன்னால் உயிர் எழுந்து வந்தால் இரட்டிக்கும். சான்று: மண் கூட்டல் அழகு, மண் கூட்டல் இன் கூட்டல் அழகு, மண்ணழகு. பொன் கூட்டல் அணி, பொன் கூட்டல் இன் கூட்டல் அணி, பொன்னணி. லகர ளகர ஈர். லகர ளகரமாகிய இரண்டு மெய்யீறுகளும் நிலைமொழியாக வல்லினம் வந்தால் வேற்றுமைக்கண் முறையே ர கார ட கார மெய்களாகத் திரியும். சான்று: கல் கூட்டல் குரை, கற்குரை. முள் கூட்டல் குரை, முட்குரை. இவையே அவ்வழியில் இயல்பாகத் திரிந்து வரும். சான்று: கல் கூட்டல் குரிது, கல்குரிது கற்குரிது. முள் கூட்டல் குரிது, முள்குரிது முட்குரிது. இருவழியும் மெல்லினம் வந்தால் முறையே நகார ணகார மெய்களும் இடையினம் வந்தால் இயல்பாகவும் புணரும். சான்று: கல் கூட்டல் மாண்டது, கண் மாண்டது, மெல்லினம். முள் கூட்டல் மாண்டது, முள் மாண்டது, இடையினம். சான்று: கல் கூட்டல் யாது, கல்யாது. முள் கூட்டல் யாது, முள்யாது.